என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
இத்தனை வருஷமாக எங்களுக்கு தெரியல. இத்தனை வருஷமாக ஒரு 13 இயர்ஸ், அதாவது மேரேஜுக்கு முன்னாடி வரைக்குமே எங்களுக்கு எதுவுமே தெரியல.
ம்.
எப்பயும் போல் வருவார், லீவ் முடிப்பார், ஜாலியாக இருப்பாங்க. ஸோ ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னா 1 இயருமே எங்களுக்கு பெருசாக தெரியல.
ம். ம்.
ஸோ இந்த செகண்ட் இயர் வந்து எல்லாருமே வந்து இந்த குழந்தைய பற்றி பேசுகிறப்ப தான் எங்களுக்கு பேசாமல் விட்டு வந்துடலாமோ, எதுக்காக வாழணும் அப்படியே தோண ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
ஸோ இப்போ சொசைட்டியுமே ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அப்போ வேணால் எங்களுக்கு தோணும் பேசாமல் வந்துடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும்.
ம். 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 ம்.
ஏன்னா ஹாஸ்பிட்டல்ஸ்லலாம் இதெல்லாம் செக்கப் போகிறப்ப அப்படின்னா எல்லாருமே கப்புலாக வருவாங்க.
ம். ம்.
எல்லாரும் பேர் கூப்பிட்டு இந்த மாதிரி உள்ளே வாங்கன்னுவாங்க, கப்புலாக உள்ளே போவாங்க. ஆனால் நான் மட்டும் எப்பயுமே தனியாக இருப்பேன், எல்லா இடத்துலையுமே தனியாக இருப்பேன். அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போகிறப்ப எனக்கு ஃபீலிங்காக இருக்கும், ச்சே நான் அவர் தான் நல்லா இருந்திருக்குமேன்னுட்டு.
ஓகே. ஆ.
சரி நான் உள்ளே போயிடுவேன் டாக்டர்கிட்ட. அவங்க எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பேஷண்ட்ஸை கூப்பிட்டுருவாங்க, அப்புறம் பேஷண்ட்ஸ் கூட இருக்கிறவங்கள கூப்பிடுவாங்க. ஸோ பேஷண்ட்ஸை கூப்பிட நான் உள்ளே போயிடுவேன். அவங்க வீட்டில் யார் வந்திருக்காங்க, ஹஸ்பண்ட் வந்திருக்காங்களா அப்படின்னு வெளியில் சுகுமாரன் கூப்பிட்றப்போ அவர் நான் சொல்லுவேன், இல்லை அவங்க இல்லை, அவங்க அங்கே இருக்காங்க அப்படின்னு.
ம்.
அப்போ என்ன அவங்க டாக்டர் சொல்கிறது எனக்கு கேட்காது, தொண்டை அடிக்கிற மாதிரி ஃபீலிங் இருக்கும்.
ஓகே. ஓகே. ஆ.
ஏன்னா நான் அழக்கூடாதுன்னு நான் அப்படியே கண்ட்ரோல் பண்ணி இல்லை அவங்க அங்கே இருக்காங்கன்னுட்டு அங்கே தான் ரொம்ப மிஸ் பண்ணி வந்துரு அப்படி சொல்லுவேன் நான்.
ம். ம்.
அது ஒன்று தான் எங்களுக்கு ஒரு ஒரு இடத்துல வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க, ரொம்ப மிஸ் பண்ணுவேன், ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
ஓகே. ம். ம். அவர் இங்க வந்தாருன்னா ஒரு ஹோல் டே உங்க கூட இருப்பாரு, ஒரு முழு நாள் இருப்பாரு. அப்புறம் எவ்வளோ கேரிங்கா பார்த்துப்பாரு? மார்னிங்ல இருந்து நைட் வரைக்கும் உங்களை எவ்வளோ கேரிங்கா பார்த்துப்பாரு?
கூடயே இருப்பார், கூடயே இருப்பார்.
ஓகே.
எங்கள் கீழே போயிட்டு டக்குன்னு காணாமல் போயிடுவார்.
ம்.
ஃபோன் பண்ண அந்த மேலே வரமா அப்படின்னு சொல்லிட்டு எதனா வாங்கி ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டே இருப்பார். ஒரு நாள் ஃபுல்லாக பசிக்கவே விட மாட்டார்.
ம்.
அவர் இருந்தால் எனக்கு பசிக்கவே பசிக்காது. அவர் ஊருக்கு போய் நெக்ஸ்ட் டேலேருந்து எனக்கு அந்த ஃபீல் ஆக, அந்த கிரேவிங், ஐயோ பசிக்குது பசிக்குது அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே. ஆ ஆ ஆ ஆ. ஓகே.
வீட்டில் வந்து இவங்க இருக்காங்க அவங்க இருக்காங்களா பார்க்க மாட்டாங்க. அவங்க அப்பா அம்மா இருந்தாலும் சரி, இல்லை எங்கள் ரிலேஷன் இருந்தாலும் யாராக இருந்தாலுமே வந்து போய் சமைச்சு ஊட்டி விடுவார்.
ம். ஓகே. ஆ.
யாராக இருந்தாலும் வீட்டில் இவங்க தான் இருக்காங்க அதனால இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் அப்படிலாம் பிளான் அப்படி இருக்க மாட்டார். எப்பயும் ஒரே மாதிரி இருப்பார். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர்கிட்ட.
ம். ம். ம்.
போட்டு இந்த பிளேட்டில் போட்டு அவங்க அம்மா இருந்தாலையும் இந்தா ஊட்டி விடு இந்தா. ஒரு நாள் பிரைட் போயிட்டு ரொம்ப கால் வலி.
ம். ம். ம்.
ஸோ அன்னைக்கு மட்டும் எனக்கு 4-5 கிளைண்ட் இருந்தாங்க. ஸோ அட்டன் பண்ணிட்டு பயங்கர கால் வலி, நான் டயர்டாக உட்காந்துட்டு இருந்தேன். ஸோ என் கால் எடுத்து வச்சு அமுக்கிட்டு இருந்தார்.
ம்.
ஏன்னா அவங்க நினச்சிருக்கலாம் அவங்க அப்பா அம்மா இருக்காங்க, நாம ஏன் நாமளே ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்க, நாம ஏன் பண்ணணும்னு இல்லாமல் காலில் அமுத்தப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ம். ம். ம்.
ரொம்ப கேர் பண்ணிப்பார். ஏன்னா ஒருத்தர் ஃபுட்டு குறை வைக்காமல் இருந்தாவே நல்லா தான் கேர் பண்ணுறாங்க, மற்றதை தாண்டி.
ஆ ஆ ஆ. ஓகே. உங்க கரியர் வைஸ் நீங்க எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கீங்க? இன்னும் அடுத்து என்னென்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
ஸோ நான் இப்போ ஸ்டார்ட் அப் தான் இப்போது. ஸோ அதுவுமே அவரு தான் எனக்கு வந்து, அவரும் என் அக்காவும் தான் எல்லாமே ஃபுல்லாக அவங்க தான்.
ம் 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 ம்
ஸோ நான் வேலை இல்லாதப்ப கூட என் அக்கா தான் வந்து நீ என்ன பண்ண போகிற லைஃப்பில், இந்த லவ் வந்து இருக்காது, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இருக்காது, போர் அடிச்சிரும், நீ வீட்டில் இருக்கிறப்போ ரேண்டமாக உங்களுக்கு கால் பண்ணுவேன், இல்லை அவன் ரொம்ப இரிட்டேட்டாக இருக்கும், நீ ஒரு பிஸி ஷெடியூலில் போனால் தான் இதெல்லாம் மறக்க முடியும், எதனா ஒன்று பண்ணு பண்ணி சொல்லிகிட்டே இருந்தாங்க.
ம் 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 ம்
ஸோ அவரோட என்கேஜ்மெண்ட்லேருந்து இதை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். 2020 ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேங்க.
ம் ம்.
அப்போ இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று aari works, fashion designing, bridal works, beauticians, extension, nail extension, hair extensions, இப்போ வந்து லேசர் ட்ரீட்மெண்ட் வரைக்கும் போயிட்டு இருக்குது இப்போது.
ஓகே. ஸோ இதெல்லாம் அவருக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு, நீங்கள் இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கீங்க, இந்த அளவுக்கு பண்ணுறீங்கன்றது. ஸோ அவர் எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாரு உங்களை நினச்சி?
ஆக்சுவலி என்னென்னா, நாங்கள் தருமபுரியில் இருக்கோங்க. நிறைய இப்போ வெளியில் போகிறப்ப வந்து ஸ்டார்டிங்கில் நிறைய பேர் பார்த்துட்டு தெரிஞ்ச பொண்ணு ஹாய் ஹலோ சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர், நிறைய ஷாப் ஓனர்ஸ் ஆகட்டும், இந்த ஜுவல் அவங்க எல்லாருமே வந்துட்டு மாயா அப்படி பேசுகிறப்ப அவர் சொல்வார், சந்தோஷமாக இருக்கும் எல்லாருக்கும் உனக்கு தெரியுது அப்படின்ட்டு. சின்ன கடையிலேருந்து பெரிய கடை வரைக்கும் பேசுவாங்க.
ம்
அது அவர் ரொம்ப ஃபீல் நல்லா இருக்கு, இது இந்த நல்லா இருக்குல்ல அப்படி சொல்லுவார். இப்போது படிக்கிற முதற்கொண்டு அவரு தான் நெக்ஸ்ட்டு இதை பண்ணுமா அதை பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் அவர் சஜஸ்ட் பண்ணுவார் எப்பவுமே உங்களுக்கு.
ஆமாம், ஊருக்கு வந்தால் கூட பிரைட் ஒர்க் அப்படின்னாலும் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் அவர் என் கூட இருப்பார்.
ஆ, கூட இருப்பார். ஆ
ஆமாம், அவருமே வந்து இப்போ பரதநாட்டியம் மேக்கப்னா அவர் நான் பயங்கர ஹெல்ப் பண்ணுவார்.
ஆ.
அதில்
ஓ, அவரும் வந்து உங்க கூட பிரைட்ல ஹெல்ப் பண்ணுவார்.
ஒர்க் பண்ணுவார்.
ஆ,
அதோட குட்டி குட்டி பாப்பாங்களை, சின்ன பசங்களுக்கு எல்லாமே அவரும் மேக்கப் பண்ணி விடுவார்.
அவரே பண்ணி விடுவாரு.
ஆமாம், நான் சொல்லி கொடுப்பேன்.
ஓகே, குட்டி பாப்பாக்கலாம். ஆ
எனக்கு நான் அவர் எனக்கு பண்ணுவார், அப்போ அப்படியே பண்ணுவாங்க.
ஆ. ஓ, உங்களுக்கு பண்ணி விடுவாரு அதெல்லாம். ஓ, ஓகே ஓகே.
பண்ணி விடுவார். அதெல்லாம் நான் சொல்லி கொடுப்பேன், இது இப்படி பண்ணுமா, அப்படி பண்ணணும், அதை செய்யணும், இதை செய்யணுன்ட்டு அப்படி பண்ணுவார் அவர்.
ஆ, Okay okay. So அவரு இவ்வளோ ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாரு, நீங்கள் எவ்வளோ ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறீங்க ஒரு ஆர்மி மேனோட ஒய்ஃப்னா அப்படின்றது எப்படி இருக்கு? ஒரு ஓ ஓ ம்
நல்லா தான் இருக்குது, நல்லா தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேங்க. எல்லா இடம் ஓகே தான். நான் போய் சொல்லிக்கிறேன், ஒரு இன்ட்ரோ கொடுக்குறப்ப என் ஹஸ்பண்ட் ஆர்மின்றப்ப நல்லா இருக்குது.
ம் ம்.
ஆனால் நான் சொன்ன மாதிரி தனியாக இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கல எனக்கு, ரொம்ப ரொம்ப பிடிக்கல. எல்லாருமே கப்புள்ஸாக இருக்கிறப்போ ஒரு காய்ச்சல்னாலையும் என்ன ஒரு நல்ல விஷயம் கெட்ட விஷயம் ஷேர் பண்ணுறது அவங்க தான். எப்பயுமே ஃபோன் கால் மட்டும்தான் அப்படின்றப்போ கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். ஏன்னா அது எப்பயுமே ஃபோன் மட்டுமே நல்லா இருக்காது இல்லை, லைவ்ல எக்ஸ்ப்ரெஷன்ஸ் அதெல்லாம் இருக்காது.
ஆ யா ஆ ஆ.
அப்போ பிடிக்காது நம்மளுக்கு,
ஓகே. தனிமை எவ்வளோ கஷ்டமா இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்
ஒன்றுமே முடியாது. அப்போ திருப்பியும் பழசு நினச்சி பார்ப்பாங்க, ஒரு வேளை இப்போ வந்துட்டா நம்மளால திருப்பியும் ஸ்டாப் ஆயிடுவாங்களோ அப்படி சொல்லிட்டு அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கு.
ம்
அந்த மாதிரி டைம்லலாம் நானே மனசு தேத்திப்பேன்.
ம் ம்.
ரொம்ப முடியாதப்போ ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா யாருக்குமே தெரியாமல் பயங்கரமாக கத்தி கத்தி அழுந்துட்டு அமைதியாயிருவேன்.
ஓகே.
தனியாக அழுந்துருவேன்.
ஆ.
தனியாக ஒரு பைக்கில் ட்ராவல் பண்ணி ரொம்ப கொஞ்சம் தூரம் எங்கன்னா போய் தனியாக இருந்துட்டு அப்படி வருவேன் நான்.
ம். ஓகே.
அவரு இப்போ ரீசெண்டா ஒரு படம் வந்ததுல அமரன் சொல்லிட்டு, அந்த படம் எந்த அளவுக்கு உங்களுக்கு கனெக்ட் ஆச்சு?
ஆமாம், நான் பார்க்கவே இல்லை.
ஏன்?
எனக்கு பயம் அந்த மாதிரி பண்ணால். அவருமே பார்க்கல, நானுமே பார்க்கல. சாங்ஸ் பார்த்தேங்க, ஆனால் வந்து படம் பார்க்கல.
ஆ ஆ படம் பார்க்கல.
எனக்கு பயமாக இருந்தது. நிறைய பேர் சொன்னாங்க பார்த்தீங்களா பார்த்தீங்களா, கிளிப்ஸும் பார்ப்பேன், இந்த லவ் சீன்ஸு, மற்றபடிக்கு இது வரைக்கும் நான் ஃபுல்லாக பார்த்ததே இல்லை.
ஓகே. ம் ம்.
ஏன்னா எங்கள் லைஃபே அதுதானே, அதனால எங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப பயம்.
ஒரு படம் முடிச்சிருக்காரு. ஓகே ஓகே ஓகே. ம்
ஒரு சின்ன சின்ன விஷயம்னா கூட பயம். அது நீங்கள் உங்களுக்கு தெரியாது, ஆனால் எங்கள் சைடு இங்கே மாதிரி ஆர்மியோட ஒய்ஃப் இருக்கும் எல்லாருக்குமே தெரியும் அந்த படம் எவ்வளோ.
ம் ம். ஆ ஆ. பெயின்ஃபுல்னு.
ஆமாம், ரொம்ப பயமாக இருக்கும்.
ஓகே
நம்மளுக்கு வந்து நெகட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம், ஒரு வேளை அப்படியோ இப்படியோ.
ஓகே.
ஸோ அதனால அவர் டீசெண்டாக இல்லை நீ பார்க்காதம்மா வேண்டாம்.
ஓ, அவரே சொல்லிட்டாரு இந்த படம் பார்க்க வேணாம் நீனு.
அவருமே பார்க்கல, நானுமே பார்க்கல, வேண்டாமான்னுட்டாரு.
ஓகே. ம் ம் ம்.
ஏன்னா அப்போ வர அவர் ஊருக்கு போகிற டைம் வேறு, ரொம்ப அழ ஆரம்பிச்சிருவேன் அப்படின்ட்டு அதனால வேணான்ட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ஓகே.
எப்பயுமே அவர் ஊருக்கு வரத்துக்கு ஒரு வாரம் பயங்கர சந்தோஷமாக இருப்பேன்.
ம் ம்
டேஸ் கவுண்ட் பண்ணிட்டு இருப்பேங்க, எப்போ 1 hour 2 hour, இன்னும் 10 நிமிஷம் தான் 20 நிமிஷம் தான்ட்டு.
ம் ம் ம்.
ஆனால் ஊருக்கு போகிறது ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் அந்த தனிமை அப்படியே இருக்கும்.
Okay okay okay.
அது திருப்பியும் வந்து பழையபடி எப்போ எப்போ வருவீங்க அப்படின்னு கேட்டுட்டு லீவ் வந்து இருக்க இன்னும் ஒரு 150 டேஸ் இருக்குது அப்படின்னா நான் இப்பயுமே கேலண்டரில் இப்போ வரைக்கும் ஸ்டில் இப்போ வரைக்குமே நோட் எடுத்துகிட்டு 250, 249, 280 அந்த மாதிரிலாம் எழுதிட்டு அப்படியே வந்துட்டு இருப்பேன். அந்த 10 days 5 day அப்படின்னு எப்பயுமே எழுதுவேன் இப்போ வரைக்கும்.
Okay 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 okay. ஆ. அந்த டேஸ் டு கோ அது எப்பவுமே உங்கள்கிட்ட இருக்கும்.
ஆமாம், 15 இயர்ஸாக அப்படி தான் இருக்குது.
ஆ.
இப்பயுமே அப்படி.
ஓ, 15 இயர்ஸா?
இப்போ வந்து என்ன 1000 போயிருச்சு இப்போ. என்ன 2 Years 2 அப்போ வருவாருனால இல்லை இல்லை Gap வந்து 3 months once 4 months once வருவார்.
Okay. 2 years 2 years time gap. ஆ.
இப்போ வந்து இப்போ அவங்கள லாஸ்ட் ஆர்மியில் வந்து 15 கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ இன்னும் 2.5 இயர்ஸ் இருக்குது.
ம்
ஸோ அது வந்து 1000 அந்த மாதிரி அப்படியே கவுண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறேன் பேக்லேருந்து.
ம் ம். இப்போ ஏதாவது சொல்லணும்னு தோணுதா அவர்கிட்ட?
அந்த மாதிரி
இப்போதான் பேசிட்டு வந்தீங்க இல்லையா? ஸோ அதனால ஏதாவது சொல்லணும்.
இல்லை, எப்பயுமே நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு நார்மல் ஃபேமிலியிலேருந்து வந்துட்டு நம்ம எனக்கு வந்து என்ன ரொம்ப பயங்கரமாக வாழணும்னு ஆசை.
ஆ. ம்
எப்படின்னா வந்து அவரை பார்த்தா எல்லாரும் மதிக்கணும் அப்படின்னா வந்து நிறையா பணம் தேவை.
ம் ம்
அதெல்லாம் எனக்கு தோணும். நிறைய சம்பாரிச்சு அவருக்கு ஊருக்கு வரத்துக்குள்ளே ஒரு லைஃப் நல்லா பண்ணணும் அப்படின்றதுனால தான் நான் நிறைய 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 படிச்சுட்டு எதனா ஒன்று புது புதுசாக ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு ஆசை என்னென்னா அவர் ஊருக்கு வந்துட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும்ல, அமௌண்ட் இருந்தால் அந்த இது.
ம் ம் ம். இப்போ உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னா அவர் ஆர்மியில இருக்க உங்களுக்கு ஓகேவா, இல்ல அவர் வந்துடணுமா?
இல்லை இல்லை, ஆனால் கடவுள் கிஃப்ட் என்ன அப்படின்னா வந்து எனக்கு தள்ளி வைக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் தான்.
இல்ல. ஆ ஆ ஆ.
ஒரு வேளை வந்து குழந்தை வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து அம்மா அப்பா இங்கே எல்லாம் ஃபீல் பண்ணுறது அதெல்லாம் வந்து எனக்கு அப்பப்போ தோணும், பயமாக இருக்கும். ஒரு வேளை கேட்டால் என்ன பண்ணுவாங்க, நம்மளால் தனியாக பார்த்துக்க முடியுமா, இந்த ஃபீல்டில் இருக்கங்க, நைட்டு பகல் நைட் ஃபுல்லாமே இப்போ நைட்டில் ஃபுல்லாமே ஒர்க் இருக்கும், பகல்லையும் ஒர்க் இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ நம்மளால் பார்த்துக்க முடியுமா அந்த மாதிரி தாட் இருக்கும். அப்போ எனக்கு தோணும், ஒரு வேளை நான் எனக்கு முனியப்ப சாமி ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் தான் எங்களுக்கு ஒரு விஷயத்துலேருந்து காப்பாற்றி இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காருன்னா அவர் தான்.
ம் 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 ம்
ஏன்னா அவர் 50 lakhs வரைக்குமே ஒருத்தர்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டாங்க சம்திங், ஃபேமிலிக்குள்ளே ஏதோ ஒரு இது எனக்கு தெரியாது.
ம் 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 ம்
அப்போ வந்து ஜீரோவில் திருப்பியும் ஒரு 10 இயர்ஸ் முடிஞ்சுட்டு திருப்பி ஜீரோவில் வந்துட்டுங்க.
ம் ம்
அப்போ வந்து என்னென்னா பிரேக்கப் பண்ணிக்கலாம் வேண்டாம், ஏன்னா எல்லாமே இல்லை உன்கிட்ட, திருப்பியும் ஃபஸ்ட்லேருந்து என்னால் இது பண்ண முடியாது அப்படி சொன்னப்போ நான் கோயிலில் போய் உக்காந்துட்டு எனக்கு வேண்டாம் அப்படி சொன்னேன்.
ம் ம்.
நம்ம வீட்டு பக்கம் ஒரு முனியப்ப சாமி இருக்கும்.
ஓ, நீங்க தான் சொன்னீங்க அத.
நான் சொன்னேன் வேண்டாம், என்ன ஆமாம் என்னால் முடியாது, திருப்பியெல்லாம் முடியாது.
இல்ல ஃபர்ஸ்ட்ல இருந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணா கஷ்டம். ஆ. ம்.
ஏன்னா பிரேக்கப்பும் இருக்குது நடுவில், பிரேக்கப் ஃபுல்லாக ஆனதில்லை.
ஆ.
நார்மலாக சொன்னேன் இந்த மாதிரி உன் திருப்பி ஃபஸ்ட்லேருந்து என் லைஃப் ஸ்டார்ட் பண்ண முடியாது.
ம்
அப்போ நான் வந்து எந்த வேலைக்குமே போகல, அவருக்கு அந்த மட்டும்தான் சம்பளம், அதுவுமே இல்லை அப்படின்றப்போ எப்படி இருக்கும், திருப்பியும் ஜீரோலும் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
ம் ம் ம்
திருப்பியும் எப்படி பேசணும், என்ன பேசணும், சொசைட்டிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் இல்லை வேண்டாம் பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் கோயிலில் இருந்தேன்.
ம் ம்
அப்புறம் என் கை பிடிச்சி சொன்னார், என்னை விட்டுறாத, நான் உன்னை நம்பி தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னார்.
ம் ம்.
அப்போ வந்து என்னென்னா இப்படி கை வச்சுட்டு இப்படி தான் வச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு இலை, அரச இலை வந்து என் கையில் விழுந்தது.
ஆ, ஓகே. ஆ.
ஸோ எனக்கு என்னாச்சுன்னா ஓகே நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. ஓகே நாம ஏன் இது பண்ணணும், இப்போ தான் நாளைக்கு தான் ஃபஸ்ட் டே வேலைக்கு போகிறாரு, ஆர்மி செலெக்ஷன் ஆகிட்டு நாளைக்கு தான் வேலைக்கு போகிறாரு, நாம் இன்னையிலேருந்து சேர்த்தலாம், இன்னையிலேருந்து கொஞ்சமாக சேர்த்தலாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தலான்ற கான்செப்டில் சேர்த்தி தான்.
ம் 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 ம்
அப்புறம் நான் சொன்னேன் இல்லை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இது இத்தனை நாள் எப்படி இருந்தவங்க தெரியல, இதுக்கு மேலே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம், லைஃப்பில் அச்சீவ் பண்ணலான்னுட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பண்ணது தான் இப்போ இவ்வளோ தூரம் வந்திருக்கு.
ம் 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 ம்.
அன்னைக்கு 0, இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு கோடி கூட தட்டிருக்கோம், அந்த அளவுக்கு இதாக இருக்கும்.
ஓகே ஓகே. ஸோ வீடு நீங்க சொந்தமா 2 பேரோட உழைப்பு மட்டும்தான்.
ஆமாம்.
ஸோ அந்த வீடு கட்டி பிடிக்கும் போது எவ்வளோ சந்தோஷமா இருந்தது? அந்த வீடு கட்டுறதுக்கான அந்த ப்ராசஸ் சொல்லுங்க, எப்படி ஆரம்பிச்சீங்க அதெல்லாம்?
ம். ஸோ வீடு வந்து அவரு மண்ணு வீடு.
ம்
அவங்க அந்த மண்ணு வீடு இடிச்சுட்டு அவங்க அண்ணா வீடு கட்டிட்டாரு. ஸோ அந்த சிமெண்ட் மூட்டை போட வைக்க தான் அந்த பக்கம் ஒரு வீடு இருந்தது.
ம். ஆ ஆ.
அவங்க வீட்டில் என்னதான் இருந்தாலும் ஹஸ்பண்ட் வீடு வேறு, ஹஸ்பண்டோட அண்ணா வீடு வேறு.
ஓகே. ஆமா.
அவங்க ரொம்ப நல்ல ஃபேமிலி, நல்லா பார்த்துப்பாங்க. இப்பயுமே எனக்கு வந்து ஒரு சின்ன குறை வச்சதில்லை.
ம் ம் ம்
அவங்க அண்ணா அண்ணா ஒய்ஃப்ல என்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. நான் போனாவே சமைச்சு கொடுக்குறதுலேருந்து எல்லாமே.
ம் ம்.
ஒரு டைம் கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். எனக்கு அப்பப்போ ஜாயிண்ட் பெயின் இருக்கும். அவங்க அண்ணி வந்து என் கால் அழுத்தி விட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு அவர் ரொம்ப நல்ல ஃபேமிலி.
ஆ, ஓகே. ஆ. ம்
ஆனால் அவருக்கு தோணுச்சு, ஒருவேளை நம்ம கல்யாணம் ஆகிட்டு நம்ம குழந்தைங்க வந்தால் அவங்க டிஸ்டர்ப் ஆகுமோ, சரி நாம் ஒரு வீடு கட்டலாம், அது இல்லாத வீட்டு சொசைட்டியில் வந்து வீடு இல்லைனா வந்து மதிக்க மாட்டாங்க, சரி ஒரு சின்ன வீடு ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு ரூம் மட்டும் பிளான் பண்ணேங்க.
ம் ம்.
அப்புறமா என்னாச்சுன்னா, சரி இல்லை வேண்டாம், கட்டுறதா கட்டுறங்க, இன்னும் கொஞ்சம் இது டிசைன் பண்ணலான்னுட்டு அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் வந்துட்டு ஒரு பிரியாணி சாப்பிட்றதுக்குள்ள ஒரு வீடை பிளான் பண்ணிட்டோங்க. ரெண்டு பேருமே வந்து ரெண்டு பேருமே நாங்கள் எந்த இன்சூரன்ஸுமே இல்லை, நாங்களே தான் பிளான் பண்ணி நாங்களே தான் வீடு கட்டியாச்சு எல்லாமே.
ஓகே. ஆ ஆ. ஸோ அந்த வீட்டோட ஸ்ட்ரக்சர் எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச மாதிரி பார்த்து பார்த்து, ஆமா, 2 பேரும் முடிவு பண்ணது.
ஆமாம். ம். ஆமாம்.
ஆ.
ஐ ஃபீலிங்கில் நான் ஒரு டைம் சொன்னேன், நான் வந்து அந்த ரம்யா கிருஷ்ணா மாதிரி வீட்டுக்குள்ளே நிச்சயம் ஒன்று எட்டி பார்க்கணும் அப்படிலாம் சொல்லுவேன்.
ம். ஆ.
அதனால அந்த ஐ ரூஃப் வச்சு வீடு கட்டி கொடுத்தாரு.
ஓகே. நீங்க என்னென்ன ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே இருந்தது.
அதெல்லாமே வீடு கட்டி கொடுத்தாரு. இப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்தது அந்த வீடு கட்டி உள்ளே போயிட்டு அப்புறம்.
ஓ.
ரீசெண்டாக கூட அந்த நேம் பிளேட் போட்டு வைக்கிறப்போ பயங்கர ஹாப்பியாக இருந்தது. சாதிச்சிட்டோம் வாரா அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு.
ஓகே ஓகே. ஆ.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
வீடு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. ரொம்ப அமைதியான இடம்னா அது ஒரு இடம்.
நீங்க ஏதாவது மறந்து போய் கூட எனக்கு இது வேணும் அந்த மாதிரி ஏதாவது சொல்லிருப்பீங்களா? ஊர்ல இருந்து வந்து நீங்களே மறந்துருப்பீங்க, ஆனா அவரு அதை ஞாபகம் வச்சு செஞ்சிருப்பார்ல, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
நிறையவே இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது.
ஆ.
கார் வாங்கினது கூட அப்படி தான் ஆச்சு.
ஆ.
கார் எப்படி ஆச்சுன்னா, ஒரு டைம் ப்ரைடல் ஒர்க்கு போயிட்டு வரப்போ போகிறப்ப ரோடு நல்லா இருந்தது.
ம்.
அப்போ ரோட் போட்டிருந்தாங்க. சரி வரப்போ திரும்பி வரப்போ ரொம்ப இருட்டாயிருச்சு, லைட் எதுவும் இல்லை, ஒரு சின்ன குழி இருந்தது. லைட்டாக நானும் ஸ்கிட் ஆகிட்டேன், அடிபட்டுருச்சு. அப்போ சொன்னேன், அதுவே காராக இருந்தால் கீழே விழுந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சும்மா ஒரு காமெடி பண்ணது தான்.
ம் ம் ம்.
அப்போ கல்யாணம் ஆன உடனே எனக்கு ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு கார் தான் கொடுத்தாரு.
ஓகே.
இப்போ வரைக்கும் எல்லா ப்ரைட்ஸ்க்குமே காரில் தான் போயிட்டுருக்கிறேன்.
ஓகே.
ம்.
பிரைடை பத்தி, இந்த பிரைடல் ஒர்க் பத்தி சொல்லணும்னா நிறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணணும்.
ஆமாம்.
யாரும் மதிக்க மாட்டாங்க அந்த மாதிரி ஒரு பேஸ்லாம் இருக்காது. எந்த அளவுக்கு அதுக்கான ஒரு போஷானது இருந்தாலும் அதோட இதுவும் கொஞ்சம் கஷ்டமும் இருக்கு. ஸோ அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்றீங்க? இப்போ ஹஸ்பண்ட் இருக்கும்போது அவர் ஊர்ல இல்லாத டைம்லலாம் உங்களுக்கு அது அந்த ஸ்ட்ரகிள் எப்படி ஃபீல் பண்ணும்? அது ஏன்னா அதெல்லாம் ரொம்ப என்ன சொல்றது, மனசுக்குள்ள ரொம்ப வருத்தமா இருக்கும். அதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்றீங்க? அது எப்படி இருக்கும்?
இல்லை எப்படின்னா எனக்கு ஃபேமிலி சப்போர்ட்டு, என் தம்பிங்கெல்லாம் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுவானுங்க.
ம். ஓகே.
நிறைய ஃப்ரெண்ட்ஸு, நிறைய எனக்கு பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. இப்போ நீங்கள் பேசினா உங்களே ஃப்ரெண்ட் ஆக்கிடுவேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க.
ஓகே.
ஃபேமிலி சைட் சப்போர்ட் தான். அப்பயும் சம்டைம்ஸில் வந்து ஃபேமிலிக்குள்ளே எப்படின்னா வந்து லைக் மார்ச் 1 and 2 எனக்கு கிளைண்ட் புக் ஆயிருந்தாங்க.
ம் ம்.
அவங்க என்னென்னா நம்மளுக்கு பேர் சொல்ல விரும்பலை.
ம் ம்.
ஸோ அவங்க என்னென்னா எனக்கு குழந்தை இல்லை, அதனால மேக்கப் வேண்டாம் அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டாங்க.
ம். ஆ. ம்.
அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அதனால தான் நான் வந்து இப்போ இந்த லேசர் ட்ரீட்மெண்ட்கே படிக்க ஆரம்பித்தேன்.
ஓகே ஓகே. ஆ.
ஸோ அப்போ தோணும் எனக்கு, ஒரு வேளை அவரு இருந்தால் நல்லா இருந்திருக்குமோ, ஒரு வேளை இப்போ குழந்தை பிறந்திருந்தா இந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்திருக்காதோ.
ஓகே ஓகே. ம். ம் ம் ம்.
ஏன்னா ஊர் சைடு பேச தான் செய்வாங்க.
ஓகே. ஆ.
மற்றபடிக்கு எல்லா ஃபேமிலியுமே நம்ம ஊர் ரொம்ப சூப்பராக பார்த்துப்பாங்க. நம்ம ஊர் தருமபுரி வந்து ரொம்ப ஜாலி டைப்பு, ரொம்ப நல்லா கேரிங்காக பார்த்துப்பாங்க.
ம்.
அவங்க வீட்டு பொண்ணு மாதிரி பார்த்துப்பாங்க நம்மளை.
ஓகே.
எங்கேயுமே மரியாதையாக ட்ரீட் பண்ணுவாங்க எல்லா இடத்துலையுமே.
ம் ம் ம்.
எங்கேயுமே இது வரைக்கும் தலை குனிஞ்சு நிச்சதில்லை எந்த ஃபேமிலியிலுமே.
ம் ம்.
சம் எதுனா 1 2 இருக்கும், பின்னாடி பேசுகிறது இருக்கும்.
ம் ம் ம். ம் ம்.
ஒரு சில ஃபேமிலி ஒரு இது வரைக்கும் ஒரு 400 பிரைட் அட்டன் பண்ணியிருப்பேன் அப்படின்னா ஒரு 2 பிரைடு வந்து மன கஷ்டத்தோடு வந்திருக்கேன் வெளியில்.
ம். ஆ ஆ ஆ ஆ.
2 பிரைடு தான், ரெண்டே ரெண்டு தான்.
ஓகே ஓகே.
அது ரொம்ப ஒரு மாதிரி பேசினாங்க. மற்றதெல்லாம் மற்றபடிக்கு எதுவும் இல்லை.
அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் கேர் இதெல்லாம் இருக்கட்டும், ஆனா இது அவர் பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர்கிட்ட நான் இது சொன்னதே இல்லை, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
சைட் அடிச்சுட்டே இருப்பார், ரசிச்சுட்டே இருப்பார்.
ஓ, உங்களை.
ஆமாம், அப்பப்போ கிஸ் பண்ணிகிட்டே இருப்பார்.
ஆ ஆ. ஆ ஓகே.
பைக்கில் போன மாமாவுக்கு ஒரு கிஸ் கூட அந்த மாதிரிலாம். அதெல்லாம் எனக்கு அந்த சின்ன சின்ன அந்த நாட்டி திங்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஓ ஓகே.
அது ரொம்ப பிடிக்கும் அது.
ஓ ஓகே ஓகே. ஸோ இவ்வளோ லவ்வோட இருக்காருல்ல.
ஆமாம், இப்போது லிப்ஸ்டிக் போடலாம் கூட ஏன் லிப்ஸ்டிக் போடல அப்படி ரொம்ப மாடலாக இரு, அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்களாம் இருக்காது, ஜாலியாக இரு, உனக்கு பிடிச்ச மாதிரி இரு.
ம். ம் ம்.
இல்லை உனக்கு இது வரைக்கும் பண்ணதே இல்லை.
அவர் உங்களை ரெஸ்ட்ரிக்ஷனே பண்ண மாட்டார், நீங்க ஃப்ரீயா. ஆ. ஓகே.
நீ மேலே தான் கேர்ள் கீழே தான் உட்காரணும், நான் பாய் மேலே தான் உட்காரணும், அந்த மாதிரி கான்செப்டே இல்லை.
ம் ம். ஓகே.
எப்பயுமே வந்து எவ்வளோ அமௌண்ட் விஷயமாகட்டும் மற்ற விஷயமாகட்டும் நம்ம சேர்ந்து பண்ணலாம்.
ம்.
அதாவது அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நம்ம சேர்ந்து வந்து ஒரு விஷயம் அழிச்சாலையுமே வந்து நாம் தான் செலவு பண்ணுங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நம்ம சேர்ந்து கெயின் பண்ண நம்ம தான் அப்படின்ற கான்செப்டில் இருப்பாங்க அவங்க.
ம். ம். ஓகே. ஆ.
அதனால் வந்து லாஸ் ஆனாலே பிரச்சனை இல்லை, ப்ராஃபிட் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அந்த கான்செப்டில் இருக்குது.
அவர் எந்த அளவுக்கு பொசசிவ்? ஏன்னா தூரமா இருக்கார்ல, அந்த பொசசிவா ஏதாவது ஃபீல் பண்ற மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காரா? ஆ ஆ
ஃபீல் பண்ணுவார். எப்படின்னா நிறைய பேர் கொஞ்சம் எல்லாருக்கும் அத்தை பசங்களாக யாருனா வந்து பேசினாருன்னா அவர் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவார்.
ஓகே. ஆ
அது நான் நிறைய டைம் நோட் பண்ணியிருக்கேன். அவருடைய கண்ணில் தெரியும், காமிச்சிக்க மாட்டார், ஆனால் கண்ணில் தெரியும், அப்படி பண்ணுவார்.
ஆ நீங்க அதுக்காக வேணுட்டு வெறுப்பேத்துறதுலாம் இருக்கா?
அதெல்லாம் நிறைய வெறுப்பேற்றுவேன்.
ஓகே.
சும்மாவே இப்போ அவர் ஏன்னா ஊருக்கு வந்தப்போ எதனா வந்து அங்கே பாரு அந்த பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணிக்குது, நீ என்ன இப்படி பண்ணுற அப்படி சொல்கிறப்ப நான் சொல்லுவேன், அப்பா அவங்க பாரு செம்மையாக இருக்காங்க, அவங்க கல்யாணம் பண்ணால் அவங்க தான் கல்யாணம் அப்படிலாம் வெறுப்பேற்றுறப்ப அப்படியா சரி போ போ அப்படி சொல்லுவார்.
ஓகே. இந்த சொசைட்டி உங்களுக்கு குழந்தைக்காக எந்த அளவுக்கு உங்களை ப்ரெஷர் பண்ணுது? உங்களுக்கு லைக் ஒரு ரிலேஷன்ஷிப்ல அவங்களோட விருப்பம் தான் குழந்தை இருக்கிறது இல்லாத எல்லாமே. நீங்க இவ்வளோ லாங் டிஸ்டன்ஸ்ல வேற இருக்கீங்க. ஸோ எந்த அளவுக்கு உங்களை ப்ரெஷர் பண்றாங்க?
இந்த அளவுக்கு ப்ரெஷர் பண்ணுறாங்க. பார்க்குற இடத்துல எல்லா இடத்துலையுமே கேட்டே இருப்பாங்க. ஸோ மேரேஜ்க்கு முன்னாடி எப்போ கல்யாணம் கல்யாணம்னு கேட்டிருந்தாங்க.
ம் ம்
ஸோ அப்புறம் வந்து வீடு இல்லை அப்படின்னாங்க. சரி வீடு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றா தாண்டி தாண்டி இப்போ குழந்தைல நிற்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து இப்படி சுற்றிட்டு இருக்கிறனால தான் உனக்கு குழந்தை இல்லை, ஆம்பளை மாதிரி சுற்றுற அதனால குழந்தை இல்லைன்னுவாங்க.
ஓகே. ம் ம்
ஆனால் ஆக்சுவலாக என்னென்னா அவர் இருந்தால் தான் இங்கே குழந்தை இருக்குன்றது யாருக்குமே புரிஞ்சிக்கல.
ம் ம்
அது ரொம்ப நோகடிக்கிற மாதிரி. எப்படின்னா வந்து ரிலேஷன்ஸில் என்னென்னா, நான் வளர்ந்ததை தாண்டி நம்மளை பிடிக்காதவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு 4 பேர் 5 பேர் இருக்காங்க அப்படின்னா வந்து நீ மேக்கப் பண்ண பொண்ணுக்கே குழந்தை பிறந்துருச்சு, ஆனால் உனக்கு ஒன்றும் குழந்தை பிறக்கல அப்படி சொல்லுவாங்க.
ம் ஓகே ஓகே. வேர்ட்ஸ்.
ஆமாம், அந்த பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட்க்கு நாங்கள் பண்ணியிருப்பேங்க, பிரைட் முடிச்சுட்டு வளகாப்பு முடிச்சிருப்பேன். அது வந்து நான் சொல்கிறப்ப அவங்களுக்குலாம் இருந்துச்சு உனக்கு நடக்கலைன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
சரி 2 இயர்ஸ் தான் ஆச்சு, ஆனால் அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க. அது கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அது அவர்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அவர் அது ஆ ஆ ஆ
ரொம்ப நாள் இப்போ கூட ரீசெண்டாக சொல்லி அழுந்திருக்கேன், என்னால் முடியல, இது தாங்கவே முடியல, ரொம்ப அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது.
ம் ம் ம்
அவர் எப்படி சொல்லுவாருன்னா, உன்னால் தனியாக பார்த்துக்க முடியாதுமா, நான் வந்துடுறேன், அதுக்காக தான் வந்து தள்ளி இருக்கேன், ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நீயே ஒரு குழந்தைய பார்த்துக்க முடியாது, நான் வந்துடுறேன், நான் மாமா குழந்தைய பார்த்துக்கிறேன், நீ உன்னுடைய ஜாபை பாரு அப்படி சொல்வார்.
ஓகே. ஆ ம் ஓகே.
அப்படி சொல்லி ஓகே அந்த மாதிரி இருக்கும். ஒரு வேளை அவர் இல்லாமல் வளர்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குமான்ற ஒரு ஃபீல் இருக்கும்.
ம் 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 ம்
ஸோ அப்போ என்ன இது பண்ணிப்பேன். நான் இருந்தாலும் டே பை டே வந்து கேட்குற கொஷின்ஸ் தான் இன்க்ரீஸ் ஆகிட்டே போதே தவிர யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த
எந்த அளவுக்கு உங்களை ப்ரெஷர் பண்ணி எந்த அளவுக்கு உங்களை தள்ளி கொண்டு வந்திருக்காங்க?
ஆனால்
சும்மா கேட்க போய் இப்போ உங்களை ஒரு ஸ்பாட்டுக்கு தள்ளியிருப்பாங்களே, எந்த அளவுக்கு தள்ளி கொண்டு வந்திருக்காங்க?
ஃபங்க்ஷன்ஸ் கூட இப்போ அட்டன் பண்ணக்கூடாதுன்ற கான்செப்டில் வந்துட்டேன். குழந்தை இல்லாமல் எந்த ஃபங்க்ஷன்ஸுமே போகக்கூடாதுன்ற அளவுக்கு நான் வந்துட்டேன்.
ஓகே. ஆ
இனிமேல் ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கோ இல்லை வேறு எதுக்கும் போகக்கூடாது, அந்த தாட் வந்துருச்சு இப்போ எனக்கு.
ஓகே ஓகே.
ஒரு கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு போகக்கூடாதுன்ற எண்ணம் வந்துருச்சு. பிரைட் முடிச்சாலேயோ இல்லை வேறு எங்கன்னா ஃபங்க்ஷன்னாலேயோ முடிப்பேன், பேக்கெட் வழியோ சருன்னு வந்துட்டே இருந்துரு, யாரையுமே பார்க்கக்கூடாது, பார்த்தா கேட்பாங்கன்ற ஒரு தாட் வந்துருச்சு எனக்கு.
ஆ ஆ ஆ
அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த அதாவது ஒரு 4 பேர் இருக்கிற இடத்துல போகக்கூடாதுன்ற எண்ணம் வந்துருச்சு இப்போ எனக்கு.
okay okay okay
என்னென்னா இனிமேல் யாரும் கேட்காம வந்தால் நல்லா இருக்குமோன்னு தோணும்.
okay
ஃபேமிலிஸ் இதை கேட்டதில்லை, ஏன்னா நம்ம ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு தெரியல ஆர்மி பர்சன் ஊரில் இருக்க மாட்டாங்கன்னுட்டு. அதர் பீப்புள்ஸ் வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணா பாரு, எப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிறா பாரு, எப்படி ஊர் சுற்றுறா, இவளுக்கு என்ன கேட்கறதுக்கு யாருமே இருக்காது, ஒரு குழந்தை குட்டி இருந்தால் கூட நேராக டைம் கரெக்ட் டைமுக்கு வரும் போகும், அதெல்லாம் சொல்லுவாங்க. நான் என் காது கூட நிறைய டைம் கேட்டிருக்கேன்.
Okay okay.
ஏன் எனக்கு கேட்கணுன்னு நிறைய பேர் பேசியிருக்காங்க.